மிருக வசியத்தில் பாம்பிடம் பல உயிர்கள் தங்களை இழக்கின்றன. பாம்பை கண்டதும் அதைவிட விரைவாக முயன்ற போதும் தூர விலக முயன்ற போதும் தமது கை கண்களால் பாம்பின் பார்வையிலிருந்து எடுக்க முடியாமல் எடுத்த சக்தியற்று ஏதோ ஒரு சக்தி இழந்து அந்த பாம்பை நோக்கி நெருங்குகின்றது. ஸோ பாம்பின் சக்தி இருக்குது. அது என்ன பண்ணுறது, பாம்பை கண்டதுடன் அப்படியே பதபதப்பாகி அங்கேருந்து ஓட முடியாமல் அங்கேயே அப்படியே நிற்கிற சக்தி பாம்பின் இருக்குது. ஒரு வசியம் பண்ணுறது. இறுதியில் பாம்பின் கவர்ச்சி வசியம் வெற்றி பெற அவை நம் உயிரை இழக்கின்றோம். கடைசி பாம்பு எப்படி அதை அதோட பிரையை எடுக்கிறது என்றால் அதோட கவர்ச்சி வசியம் அதன் மூலம் அதோட உணவை மயக்கி கொன்று விடுகிறது.